அடிக்கடி தலைவலி வருபவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள். தலைவலி அளவுக்கு அதிகமாக டென்ஷன், கடுமையான பசி, உடலில் நீர் வறட்சி போன்றவற்றால் ஏற்படும். சில சமயங்களில் தலைவலி உணவுகளின் காரணமாகவும் ஏற்படும். உங்களுக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை இருப்பின் சிவப்பு மிளகாய் சேர்த்த உணவுப் பொருட்களை உட்கொள்ளாதீர்கள். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, கிவி போன்றவற்றில் தைமின் மற்றும் ஹிஸ்டமைன் போன்றவை உள்ளது. இவை தலைவலியை தூண்டிவிடக்கூடியவை. எனவே தலைவலி இருப்பவர்கள் இவற்றை அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. காஃபி உங்கள் சோர்வை நீக்கி உங்களை எச்சரிக்கையுடன் செயல்பட வைக்கும். இருப்பினும் எதற்கெடுத்தாலும் காபியை அதிகமாக குடித்து வந்தால் அதில் உள்ள காபைன் தூக்கமின்மையை ஏற்படுத்தி தலைவலியை தூண்டிவிடும். ஐஸ்கிரீம் தலைவலியை தூண்டிவிடும் பொருள் என்பது பலருக்கும் தெரியாது. இது மிகவும் குளிர்ச்சியாக இருப்பதால் இது தலைவலியை தூண்டிவிடும். மேலும் ஆய்வுகளில் பங்கு பெற்ற பலரும் ஐஸ்கிரீம் உட்கொண்ட பின் தலைவலியை சந்தித்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.